ஒரு மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு அல்லது தன்னம்பிக்கையோடு வாழ்வதற்கு, சவால்களை எதிர்கொண்டு வாழ்வதற்கு சில விஷயங்கள் அவனுக்கு அடிக்கடி ஞாபகப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். இது குறிப்பாக சில மதங்கள்லேயும் இருக்கிறது. மனிதன் அடிக்கடி ஞாபகமூட்டப்பட வேண்டியவன் என்று சொல்லி சொல்வார்கள். உளவியல் ரீதியாக இந்த சவால்களை எதிர்கொள்கின்ற மனிதனுக்கு சில விஷயங்கள் அடிக்கடி ஞாபகமூட்டப்பட வேண்டும். இந்த ஞாபகமூட்டுதல் சம்பந்தமாக பேசுகிற நேரம் குறிப்பாக ஒவ்வொரு நாளும் மனிதன் தனது தன்னுடைய மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு ஆறு அல்லது ஏழு விடயங்களை வந்து பேசுவார்கள். அதில் முதலாவது விஷயம் என்னென்னு சொன்னால், the time heals everything என்று சொல்லி சொல்வார்கள். காலம் மருந்து போடும், காலம் நிறைய பிரச்சனைகளுக்கான தீர்வாக அமையும், காலம் மனதில் இருக்கிற நிறைய சங்கடங்களை போக்கிவிடும் என்று சொல்லி சொல்வார்கள். நாங்கள் இதை சில நேரம் எங்களுடைய வாழ்க்கையிலும் பார்த்திருக்கிறோம், எங்களை சுற்றி வாழ்கின்ற நிறைய மனிதனுடைய வாழ்க்கையிலும் பார்த்திருக்கிறோம். நாங்கள் சொல்லுவோம், சில நேரம் இந்த மனிதனுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கு ஒரு விடிவே கிடையாதா என்று யோசிக்கிற சில சந்தர்ப்பங்கள் இருந்திருக்கும். ஆனால் சில சந்தர்ப்பங்களிலே பிற்காலத்திலே அவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து முற்றுமுழுதாக வெளியே வந்து ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்போ நாங்கள் எப்போதுமே ஒரு பிரச்சனையை எதிர்கொள்கிற போது மனிதனுடைய இயல்பு என்னென்னு சொன்னால், இந்த பிரச்சனையை நான் அல்லாடி கொண்டிருக்கிறேன், இந்த பிரச்சனையை தொடர்ந்தேர்ச்சியாக எனக்கு பெரிய கஷ்டத்தை தருகிறது என்று சொல்லி பேசுவார்கள். ஆனாலும் மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், டைம் ஹீல்ஸ் எவ்ரிதிங். நிச்சயமாக ஒரு நாள் எங்களுடைய காலம் நேரம் கடந்து போகின்ற பொழுது எங்களுடைய நிறைய பிரச்சனைகளுக்கு அது மருந்தாக மாறும் என்று சொல்லி சொல்வார்கள். இரண்டாவது முக்கியமான விஷயம், no growth without a pain. நிச்சயமாக வலிகள் இல்லாமல் ஒரு நாளும் வளர்ச்சி ஒரு நாளும் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. நிச்சயமாக வலிகள் இருக்கும். எந்த ஒரு வெற்றி பாதையும் எந்த ஒரு கேடயமும் எந்த ஒரு அச்சீவ்மெண்ட்டும் ஈஸியாக கிடைத்து கிடைத்துவிடப் போவதில்லை. அது உலகத்திலே பெரிய சாதனையாளர்களுடைய வரலாறும் எங்களுக்கு சொல்லித் தருகின்ற மிக முக்கியமான விஷயம் அதுதான். அவருடைய வாழ்க்கையை நாங்கள் அவருடைய வெற்றியை பார்க்கிறோமே தவிர சில சந்தர்ப்பங்களிலே அந்த வெற்றியை அடைவதற்கு பின்னால் அவர்கள் பட்டிருக்கிற கஷ்டங்கள், அவருடைய அர்ப்பணங்கள், அவருடைய தியாகங்களை நாங்கள் ஒரு நாளும் சில நேரம் பார்க்க பார்ப்பதற்கு தவறுகிறோம். சில நேரம் அது எங்களுடைய ஞாபகத்துக்கு வருவதும் இல்லை. நிச்சயமாக no growth no growth without a pain. குறிப்பாக இந்த யங் ஜெனரேஷன் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நிச்சயமாக வலிகள் தவிர்த்து வலிகள் இல்லாமல் ஒரு வளர்ச்சியை நாங்கள் ஒரு நாளும் எதிர்பார்க்க முடியாது. அவை நிச்சயமாக நிறைய வழிகளை தாண்டின பிறகுதான் ஒரு நிரந்தரமான வெற்றி என்பது எங்களுக்கு எய்த முடியுமா இருக்கும் என்கிற விஷயத்தை நாங்கள் நினைவு படுத்திக் கொள்ள வேண்டும். இது ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டிய விஷயம். அது ஒரு படிக்கிற மாணவராக இருக்கலாம், தொழில் செய்கிறவர்களாக இருக்கலாம், புதிய ஒரு தொழிலை ஈடுபட விரும்புகிறவர்களாக இருக்கலாம், வாழ்க்கையிலே நிறைய சஞ்சலங்களை பிரச்சனைகளை எதிர்கொள்கிறவர்களாக இருக்கலாம். இதெல்லாம் நாங்கள் மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். நான்காவது ரெண்டாவது மூன்றாவது விஷயம் என்னென்னு சொன்னால், சொல்வார்கள் speak less and observe more என்று சொல்வார்கள். குறைவாக பேசுங்கள், நிறைய கவனியுங்கள் அல்லது நிறைய அவதானியுங்கள் என்று சொல்லி சொல்வார்கள். ஏனென்றால் குறைவாக பேசுகின்ற பொழுது எங்களுடைய எங்களுடைய சிந்தனையும் அந்த சிந்தனையினுடைய வெளிப்பாடாக வருகின்ற பேச்சுக்களும் அர்த்த அர்த்த புஷ்டி உள்ளதாக அர்த்தம் உள்ளதாக இருக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வளவல என்று சொல்லி சொல்லி பேசுகிற மனிதர்களிடம் வருகின்ற வார்த்தைகளை நாங்கள் சிறப்பு சில போது அது அர்த்தம் புஷ்டி உள்ளதாக இரு இருக்காது என்பதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆகவே எல்லா வளவல வளவல என்று பேசுகிறவர்களும் அப்படி கிடையாது. ஆனாலும் முடிந்த முடிந்த அளவுக்கு நாங்களுடைய வார்த்தைகளை சுருக்கிக் கொள்ள வேண்டும், நிறைய அவதானிக்க வேண்டும். அவதானம் நிச்சயமாக ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய அறிவை கொடுக்கும் என்று சொல்லி சொல்வார்கள். குறிப்பாக சொல்வார்கள், ஒரு அறிவாளினுடைய முக்கியமான அடையாளங்களில் ஒன்று அவர் நிறைய கேட்பார், நிறைய லிசன் பண்ணுவார், நிறைய அவதானிக்கிறவராக இருப்பார் என்று சொல்லி சொல்வார்கள். இது முக்கியமான மூன்றாவது பகுதி. நான்காவது பகுதி, accept the mistake but don't do it again. தவறை ஏற்றுக்கொள்ளுங்கள். தவறு மனிதனுக்கு நடப்பதுதான், பிரச்சனைகள் வருவதுதான். மனிதன் சொல்வார்கள், மனிதன் தவறுக்கும் மறதிக்கும் மத்தியிலே படைக்கப்பட்டிருக்கிறார். தவறுகள் நடக்கலாம், பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் அந்த அந்த தவறை திரும்ப திரும்ப செய்யக்கூடாது. Don't do it again, திரும்ப திரும்ப செய்யக்கூடாது. சொல்வார்கள், ஒரு மனிதன் இரண்டு முறை ஒரு பாம்பு பொந்தினால் தீண்டப்பட மாட்டான்னு சொல்லி சொல்வார்கள். நாங்கள் சாதாரண சாதாரணமாக பழக்கத்தில் சொல்கிற ஒரு விஷயம்தான், நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு என்று சொல்லி சொல்வார்கள் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் தான். மிஸ்டேக்ஸ் இருக்கிறது, தவறுகள் நடந்திருக்கும், எக்ஸப்ட் பண்ணிக்கொள்ள வேண்டும். ஆனால் செய்கிற தவறுகளை தவறுன்னு தெரிந்த பிறகு don't do it again என்று சொல்வார்கள். நாலாவது. ஐந்தாவது முக்கியமான விஷயம், உலகத்திலே எந்த ஒரு விஷயமும் காரணம் இல்லாமல் நடப்பதில்லை. Everything there is a reason, right? என்ன நடந்தாலும் காரணம் இல்லாமல் நட நடப்பதில்லை. சில நேரம் அந்த குறிப்பிட்ட விஷயம் நடக்கிற போது நாங்கள் யோசிக்கலாம், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது, இப்படி நடக்காமல் இருந்திருக்கலாமே, ஏன் இறைவன் மட்டும் என்னை சோதிக்கிறான், ஏன் எனக்கு மட்டும் பிரச்சனைகளை தருகிறான் என்று யோசிக்கிறவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். ஆனால் சில போது காலங்கள் கடந்து போகிற போது சில படிப்பினைகள் பெற்ற பிறகு சில மனிதர்களுக்கு உணர உணர்கின்ற விஷயம் என்னென்று சொன்னால், உண்மையிலே இப்படி நடந்தது சரிதான், இப்படி கால காலதாமதமானது, சில விஷயங்கள் கிடைப்பதற்கு அடைந்து கொள்வதற்கு காலமா காலதாமதமானது சரிதான் என்கிற ஒரு உணர்வுக்கு வருவார்கள். ரைட். சொல்ல வருகிற விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் அப்போது என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், இது ரொம்ப கஷ்டமான விஷயமாக இருக்கிறது, ரொம்ப மனதுக்கு நெருடலான விஷயமாக இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் யோசித்து கவலைப்படுகிறோம். ஆனால் காலப்போக்கிலே தான் உண்மையிலே நடந்தது நல்லதுதான் என்று சொல்லி யோசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். சரியா? இப்போ என்ன நடந்தாலும் ஒரு காரணம் இல்லாமல் நடப்பதில்லை என்கிற விஷயத்தை நாங்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஆறாவது முக்கியமான விஷயம், உலகத்திலே nothing is more important than health. ஆரோக்கியத்தை தவிர ஒரு பெரிய செல்வம் உலகத்திலே கிடையாது. ஆரோக்கியத்தை தவிர நாங்கள் முக்கியத்துவம் கொடு கொடுப்பதற்கு தகுதியான பிறிதொரு விடயம் கிடையாது. ஏன்னா நாங்கள் நிறைய மனிதர்களை பார்த்திருக்கிறோம். சின்ன வயதிலே இருந்து உழைத்து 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 காசு சேமித்து, நான் சொல்லும் தூக்கம் விற்ற காசுகள் என்று சொல்லி சொல்வார்கள். ரைட். காசு சேமித்து விட்டு பிற்காலத்திலே சில போது அந்த தன்னுடைய ஓய்வை பெற்றுக்கொள்வதற்காக, ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்காக, தூக்கத்தை பெற்றுக்கொள்கிற கொள்வதற்காக காசு செலவழிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய ஆரோக்கியம் கெடாமல் முடிந்த அளவுக்கு ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். தேவையான தூக்கம், தேவையான அளவு உணவு, தேவையான ரெஸ்டாக இருக்கலாம். இதெல்லாம் மிக முக்கியமான வாழ்க்கையின் முக்கியமான பகுதிகள். பிற்காலத்திலே அதை பற்றி நினைத்து யோசிப்பதிலே காசு வைத்திருப்போம், ஆனால் ஆரோக்கியம் இருக்காது. அந்த காசை வைத்து எந்த பிரயோசனமும் படுத்த முடியாத ஒரு நிலைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். அதனால் மிக அவதானமாக இருக்க வேண்டும். எப்போதுமே ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏழாவது முக்கியமான விஷயம், when no one is there with you, right? உங்களோட யாருமே இல்லாத சந்தர்ப்பத்திலே, ரைட், ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். But God is there. இறைவன் உங்களோடு இருக்கிறான். யாருமே இல்லை. ஒரு மனிதன் எனக்கு சொந்த பந்தங்கள் இல்லை, நண்பர்கள் கிடையாது, உறவினர்கள் கிடையாது, பிள்ளைகள் கிடையாது, எல்லோருமே விட்டு போய்விட்டார்கள், என்னிடமிருந்து எல்லா பிரயோசனங்களையும் எடுத்துவிட்டு பிரயோசனம் எல்லாம் என்னிடம் முடிந்த பிறகு என்னை விட்டு தூரமாகிவிட்டார்கள் என்று சொல்லி யோசித்து கவலைப்படுகிறவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் எப்போதுமே மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்று சொன்னால், when no one is there with you, யாருமே இல்லை என்ற ஒரு கட்டம் இருந்தாலும் கூட எப்போதுமே ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். But God is there with you. உங்களோடு இறைவன் இருக்கிறான், உங்களோடு கடவுள் இருக்கிறார், உங்களை படைத்தவன் இருக்கிறான் என்கிற நம்பிக்கை உங்களிடம் இருக்கின்ற பொழுது நிச்சயமாக அது ஒரு பெரிய உங்கள் மனதுக்கு கொடுக்கிற ஒரு பெரிய ஆசுவாசமாக இருக்கும். இந்த ஆறு அல்லது ஏழு விடயங்களை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அன்றாடம் வாழ்க்கையில் எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகள், சிக்கல்கள், சவால்களை எதிர்கொள்கின்ற பொழுது இந்த மாதிரியான சிந்தனைகள் எங்களுக்கு நிச்சயமாக மீண்டெழுவதற்கு ஒரு உறுதுணையான விஷயமாக இருக்கும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பிரயோசனமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.